அதுக்குண்டான விடை இவர்கிட்ட மட்டும்தான் இருக்குது. ஏன்னா இங்கே மோஸ்ட் ஆஃப் ஆல் நிறைய இடத்துல வந்து பண்ணியிருக்காங்க. ஹண்ட்ரட் ப்ளஸ் ஹண்ட்ரட் வந்து சக்ஸஸ் ரேட்டிங்
ஒன்று எனக்கு கேன்சர் வந்துருமோ சில பேர் சொன்னாங்க. யார் சொன்னா? அவங்க என் பக்கத்து வீட்டில் சொன்னாங்க, இல்லை நாங்கள் சொன்னாங்க, இங்கே சொன்னாங்க.
யாராவது ஒரு சொன்னாங்க.
முதல்ல இது தப்பு. இங்கே இருக்க முடியும் ஒரு பகுதி முடியும், அதாவது கேப் விட்டு கொஞ்சம் எடுத்து இந்த பகுதிக்கு மாற்றா ஹேர் டிரான்ஸ்பிளான்ட். இங்கே ஒரிஜினல் முடி இருக்கு, ரைட்டுங்களா? நிறைய பேர் முடி என்ன நினைச்சாங்கன்னா இந்த கருப்பா வெளியே இருக்குல்ல லேயர் அடையாது அவங்களுக்கு.
இதை தான் கரெக்ட்
அந்த முடி இந்த முடி மட்டும் எப்பவுமே உங்களுக்கு இல்லை, எந்த எந்த ஹியூமனாக இருந்தாலும் சரி, இது பதிமூணு வயசுல வச்சு கட்டத்தை அடைஞ்சிடும்.
எல்லாத்துக்குமே. ம் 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 ம்
அந்த நீளம், திக்கு, சைஸு, வளர்ச்சின்றது அப்படியே விட்ட வளரப்போகுது, அது வேற.
ஓகே.
பட் அந்த உச்சக்கட்டன்றது அது ஒரு திக்னஸ், சைஸ், அதோட வித்தியாசங்கள், ஹேர் எண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய வெளியே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மெத்தட் சொல்லிட்டேன், என்ன மெத்தட், எஃப்டி மெத்தடு.
வாய்ஸ்
காஸ்ட் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து நம்ம கிட்ட சொல்கிற வெளியே வந்து ஒரு லட்ச ரூபா வாங்குறாங்க, எழுபத்தஞ்சாயிரம் வாங்க, ஒன்றரை லட்ச ரூபா வாங்குறாங்க, மூணு லட்ச ரூபா வாங்குறாங்கன்னு நிறைய காஸ்ட் வைஸ் இருக்கும். ஆனால் இருந்தாலும் நம்ம சென்னை ஹாஸ்பிட்டல் கிளினிக் பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் முப்பதாயிரம் ரூபா, அதிகபட்சம் ஐம்பதாயிரம். இப்போ பார்க்கலாம், இது வந்து பியர்டு பியர்டு டச் பண்ணுறோம். அதாவது பியர்டுனா இந்த பகுதியில் இருக்க முடிய டச் பண்ணுறோம். டச் பண்ணி இப்போ இந்த பகுதிக்கு மாற்றுவோம்.
ம் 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 ஓ ஓகே
இங்கே எடுத்திருக்கோம், அது பற்றாக்குறை இடம் பியர்டு டச் பண்ணிக்கலாம். அதாவது பாடியில் இருக்க எல்லா யாருமே நம்ம எந்த பகுதியிலும் இந்த பகுதிக்கு மாற்றிக்க முடியும். இப்போ பியர்டோ இல்லை டோனரோ இல்லை எந்த பகுதியாக இருந்தாலும் மாற்றிக்க முடியும்.
ஓகே
சொட்டையாக தவிர வழியே கிடையாது. முடின்றது மெசேஜ்னால கொட்டும்.
ஓகே.
ஒன்று இந்த சைடில் ஸ்டார்ட் ஆச்சுன்னா பால்டு இது வரைக்கும் வந்துடும். இல்லை க்ரோனியில் ஸ்டார்ட் ஆச்சுன்னா இது போயிடும்.
ம் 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 முன்னாடி வரைக்கும் வந்துடும்.
ஆமாம், இது தூக்கு வேண்மை, மற்ற விஷயம் நீங்கள் ஒர்க் ப்ரெஷரு, மற்ற யோசிச்சுட்டே இருக்கிறது, நைட்டில் நிறைய நேரம் தூங்காது தான் எயிட்டி பர்சன்ட் முடி கொட்டும்.
ஓகே ஓகே.
இதுதான் கிராஃப்ட். எவ்வளோ மைனூட்டாக இருக்குது பாருங்க.
ஆமாம்.
இதுதான் முடி. இது ரூட்டோட எடுத்து இப்போ இதை எடுத்திருக்கோம். இதை நம்ம இங்கே வைக்கிறது, அவ்வளோதான்.
ஓ
இந்த இடத்துல வைக்கிறது. இது ஒரு மரம் மாதிரி வச்சுங்களேன்.
ம் ம் ம்
இந்த இடத்துல எடுத்த இடத்துல இருந்து இந்த இடத்துல எடுத்து வைக்கும்போது வளரும். இது சும்மா ஒரு சாதாரணமானது பாருங்க, தெரியுதுங்களா?
அவ்வளோதான்.
அவ்வளோதான். இது பிஆர்பி ஜிஎஃப்சி வெளியே கேட்டிங்கன்னா ஐயாயிரம்லேருந்து பத்தாயிரம். இப்போ நான் அது ஒரு எட்நூற்றம்பது ரூபாய்க்கு தரேன்.
ம்
ஜிஎஸ்டியோட சேர்த்து ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா. சூப்பரு.
இது வந்து எதுக்கு நான் கொடுக்குறேன்னா, இந்த ஃபெஸ்டிவல் ஆஃபரும் வருது. நீங்கள் ஆஃபர் இருக்கணும், தீபம் பொங்கல் வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கும். நீங்கள் சொட்டையாக இருக்கீங்களோ வழுக்கையாக இருக்கீங்களோ, சென்னை ஹாஸ்பிட்டல் கிளினிக் வந்தீங்கன்னா பத்தே நாளில் உங்கள் சொட்டத்தல்ல பழைய முடி பார்க்கலாம்.
ம் ம்
ஹண்ட்ரட் பர்சன்ட் பத்தே நாள் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி.
பத்து நாளில். இப்போது சென்னை ஹேர் ஸ்டுடியோ கிளினிக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். பிரதர் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் பிரதர், நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
பிரதர் நல்லா இருக்கேன் பிரதர். நிறைய கேள்வி நம்ம மக்கள் மத்தியில் இருக்குது.
ஆமாம்
அதாவது ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பற்றி விஷயங்கள் நிறைய தெரிஞ்சாலுமே பயங்கள் கொஞ்சம் இருக்குது.
ஆமாம்
இதை பண்ணலாமா, இதை பண்ணுற லட்சக்கணக்கில் செலவாகுமே, இதில் என்ன ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர்ஸ் இருக்குது, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது, இதை தைரியமாக நம்ம முன் வந்து எடுத்துக்கலாமா, இல்லை ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், எல்லாமே நிறைய கேள்விகள் இருக்குது.
ஆமாம், கட்டாயமாக இருக்கும். ஆமாம் இருக்குது. ஆமாம் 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 ஆ ம் ம் ம்
அதுக்குண்டான விடை இவர்கிட்ட மட்டும்தான் இருக்குது. ஏன்னா இங்கே மோஸ்ட் ஆஃப் ஆல் நிறைய இடத்துல வந்து பண்ணியிருக்காங்க. ஹண்ட்ரட் ப்ளஸ் ஹண்ட்ரட் வந்து சக்ஸஸ் ரேட்டிங் கொடுத்துருக்காரு. ஓகேங்களா பிரதர், நீங்கள் தான் என்ன சொல்லணும்?
அதாவது இப்போ என்ன தெரியும்னு கேளுங்க. அதாவது என்ன மாதிரியான பயம் இருக்கும் ஒரு மக்களுக்கு?
அதான் எனக்கு வந்து இப்போ நான் என்ன காட்டணும் வாங்கலாம்.
இப்போ மேக்ஸிமம் என்னென்னா, நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, எனக்கு வந்து ஹே பால்டெட்டாக வந்துருச்சு, நான் ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணிக்க வரணும், ஆனால் எனக்கு என்ன பயம்னா சைடு எஃபெக்ட் எதுவும் வந்துருமோ, ரைட்டா?
ம் ம் ரைட். ம்
சைடு எஃபெக்ட் அது வந்துடும். அது அவங்களே ஒரு முடிவு எடுத்துப்பாங்க. என்ன முடிவு எடுக்கிறாங்க அவங்கன்னா ரெண்டு மூணு டைப் ஆஃப் கேள்வி இருக்குது. அதில் ஒன்று, எனக்கு கேன்சர் வந்துருமோ சில பேர் சொன்னாங்க. யார் சொன்னா? அவங்க என் பக்கத்து வீட்டில் சொன்னாங்க, இல்லை நாங்கள் சொன்னாங்க, இங்கே சொன்னாங்க.
யாராவது ஒரு சொன்னாங்க.
முதல்ல இது தப்பு, ரைட்டுங்களா?
ம் ம்
ஏன்னா இது கேன்சர் வரக்கூடிய எந்த மெடிசன்ஸ் யூஸ் பண்ணுறது கிடையாது, கொடுக்கல.
ஓகே.
ரெண்டாவது விஷயம்னா சைடு எஃபெக்ட்ஸை பற்றி போவோம். சைடு எஃபெக்ட்ஸ் அதாவது ஒரு முடி என்ன பண்ணுறோன்னா ஒரு ஒரு மெடிசன்ஸை கொடுத்து வளர வைக்கவோ இல்லை புதுசாக நம்ம தலையில் ஆராய்ச்சி பண்ணவோ கிடையாது. இது வந்து ஹே விவசாயம், ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு ஒரு அக்ரிகல்ச்சர் மாதிரி, அவ்வளோதான்.
எடுத்து நடுறோம்.
இப்போ இந்த பகுதியில் முடி இல்லை, இந்த பகுதியில் முடி இருக்குது.
ம் ம்
இங்கே இருக்க முடியும் ஒரு பகுதி முடி, அதாவது கேப் விட்டு கொஞ்சம் எடுத்து இந்த பகுதிக்கு மாற்ற ஹேர் டிரான்ஸ்பிளான்ட். இங்கே ஒரிஜினல் முடி இருக்குது, ரைட்டுங்களா? நிறைய பேர் முடி என்ன நினச்சிட்டாங்கன்னா இந்த கருப்பாக வெளியே இருக்குல்ல லேயர், இதை தான் முடின்னு நினச்சிக்கிறாங்க, ரைட்டுங்களா?
ம் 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 ம்
இது முடிதான், யாரும் இல்லை சொல்ல. பட் இது வந்து வளர்ச்சி தரல, உள்ள ஒரு ரூட் இருக்கும்.
அந்த ரூட் மூலியமாக தான் வளரும்.
ரூட் இப்போ நீங்கள் ஒரு மரத்தை எப்படி அர்த்தம் வச்சு வளர்க்கிறீங்க, இப்போ அந்த வேரோட எடுத்து வைக்கும் போது விட்டுற மரம் கூட அப்படி வளர வச்சிடலாம்.
ஆமாம்.
பட் இதை அப்படி செய்ய முடியாது.
ம் ம்
மரங்களை வந்து நீங்கள் கிளைகளை வெட்டி மாற்றிக்கலாம் அதை, பட் இதை அப்படி செய்ய முடியாது. அந்த ரூட்டோட எடுத்து, ஏன்னா நம்ம டிசைன் பண்ணப்பட்டிருக்கோம்.
ஓகே.
ஒரு சராசரி மனுஷத்தல்ல ஒரு எழுபத்தஞ்சாயிரம் முடியிலிருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் முடி வரைக்கும் இருக்குது.
ம் ம்
சராசரியாக எழுபதாயிரம் முடியிலேருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் முடி வரைக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஒரு ஒருத்தரோட தலையில் ஆ மாறும்.
ஆ ஒரு ஒருத்தர் ஒரு ஒருத்தருக்கு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் இருக்கும், மாறும் வித்தியாசம்.
ம் ம்
அதே போல் ஹேர் ரூட்ஸும் வேறு மாதிரி, அதாவது திக்காக இருக்கும் பாருங்க, அஞ்சு விரல் தான் முடி இப்படியே வச்சுங்க. இங்கே ஒருத்தருக்கு இப்படி இருக்கும் முடி, ஒருத்தருக்கு இப்படி இருக்கும், ஒருத்தருக்கு இப்படி இருக்கும், ஒருத்தருக்கு இப்படி இருக்கும், ஒருத்தருக்கு இப்படி இருக்கும்.
ஓகே, மாறுபடும். ம்
பார்த்துருங்க சுற்ற முடியெல்லாம் கொஞ்சம் இப்போ சுற்ற முடியெல்லாம் எந்த மாதிரி ரகம் வச்சு குட்டையாக இருக்கும், சுருண்டுக்கும், பெருசாக வளராது.
ஆ ம் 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 ஓகே.
சில்கி ஹேர் பார்த்தீங்கன்னா நீளமாக வளரும். ஆனால் அதில் ஒரு பிரச்சனை இருக்குது, சில்கி ஹேர்ல ரகங்கள் வேறையா இருக்குது.
ஓ
அதாவது ஆமாம், சில்கி ஹேர்லேயே வந்து நீளமாக வளரும், திக்காக இருக்கும். அது சிங்கிள் ஃபாலிகல்ஸில் வளரும் உங்களுக்கு. இப்போ நிறைய பேர் இப்படி விட்டுருப்பாங்க.
ம் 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 ம்
ஏன்னா இப்போ நீங்கள் தோணிக்கு எடுத்துங்க, இப்படி விட்டுருப்பாங்க. ஆனால் ஃபாலிகல்ஸ் சிங்கிளாக தான் இருக்கும் அதில்.
ம்
இதே சில்கி ஹேர் இன்னொரு ரகங்கள் இருக்குது, அது ரொம்ப சில்கியாக தான் இருக்கும், மெலிசாக இருக்கும். ஆனால் எண்ணிக்கை கிராஃப்ட்டுக்குள்ள எண்ணிக்கை அதிகமாக இருக்கும், நிறைய எண்ணிக்கையில் இருக்கும், பட் மெலிசாக இருக்கும்.
ஓகே ஓகே.
ஸோ இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஹேர் இருக்கும் பாடியில், உடம்பு முழுக்கவே டிஃப்ரெண்ட்டான.
Right right right.
இப்போ உங்கள் புருவம் எப்படி வளர்ந்துருக்கு, இப்போ ஏன் புருவம் எப்படி இருக்குது, என்னோட பீடு எப்படி இருக்குது, உங்களுக்குலாம் எல்லாருக்குமே வித்தியாசமான ஹேர் முறை.
எல்லாமே டிஃப்ரெண்ட் தான்.
இதெல்லாம் டிசைன் பண்ணப்படுது பொறப்புலேயே.
ம்
அதாவது நீங்கள் பர்த்லேயே டிசைன் பண்ணி வர்றது. நீங்கள் வந்து புதுசாக வளர நிறைய பேர் ஏதாவது போட்டால் வளர்ந்துருமான்னு கேட்குறீங்களா, தப்பு. அது உள்ள ரூட்டுன்னு தான் அந்த ஏஜுக்கு தான் வரும். இப்போ எக்ஸாம்பிள் தலையில் முடி இருக்கு உங்களுக்கு, இந்த தலைமுடியை எடுத்துட்டீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு பிறந்த குழந்தைக்கு ஒரு குழந்தையிலேருந்து ஒரு பதிமூணு வயசுக்குள்ள உச்சக்கட்டத்தை அடைஞ்சிடும். அதாவது வளர்ச்சி உச்சக்கட்டம் வரைக்கும் வளர்ந்துரும்.
ம் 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 பதிமூணு.
பதிமூணு வயசுக்குள்ள உச்சக்கட்டத்தை வளர்ச்சி அடைஞ்சிரும். அதுக்கப்புறம் பெருசா அதுதான் அதே வளர்ச்சி தான் வாழ்க்கையில நம்ம ட்ராவல் பண்ண போறோம். அது கம்மியாகலாம் இனிமேட்டுக்கு வரனால. ஆனா அந்த பியர்டு இருக்குல்ல, தாடி, இது அப்படி கிடையாது.
ஓகே.
இது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு இருபத்தஞ்சு வயசுல மட்டும்தான் இது உச்சக்கட்டத்தை அடையும்.
ஓ
அது வரைக்கும் பதினெட்டு வயசுல வந்து கூட இருக்காது வெளியே உங்களுக்கு.
ஆமாம், அதுக்கப்புறமா கூட வரலாம்.
பாத்தீங்கன்னா இரு ஆனா அதுக்கப்புறம் நாற்பது வயசுக்கு திக்கு வரும்.
ம் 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 ம்
நீங்க பார்த்துலாம் சில பேர்லாம் இப்போ ஒண்ணுமே இல்லை. நீங்க அஜித் எடுத்துங்க, அவரை நீங்க பழைய பாட்டு மீசி குட்டியா தான் இருக்கும் அவருக்கு, இப்போ பார்த்தீங்களா எப்படி இருக்குது முடி?
ஆமாம், லேசாக இருக்கும்.
அது உச்சக்கட்டத்தை அவர் பதினெட்டு ஒரு இருபது வயசுல நடிக்க வேண்டாம் வச்சுங்களேன்.
கரெக்ட்.
ஆனால் அவர் உச்சக்கட்ட ஒரு நாற்பது வயசு வரும்போது எப்படி ஆயிடுச்சு ஃபேஸ்?
நல்லா ஒரு ம் ஆமாம்.
நல்ல நாம நம்ப முடியாத அளவு இருக்கும். ரைட்டா? அந்த அந்த மாதிரி. அப்போ நீங்கள் நல்லா எல்லா முடியும் ஒரு ரகத்தை சார்ந்தது கிடையாது.
ம்
அப்போ நீங்கள் வந்து ஒரு பால்ட் ஹெட் எடுத்தீங்கன்னா பதினஞ்சு இருபத்தஞ்சு வயசுல பால்ட் ஆயிடலாம். ரைட்டா? உச்சக்கட்டம் அடையாது அவங்களுக்கு அந்த முடி. இந்த முடி மட்டும் எப்பவுமே உங்களுக்கு இல்லை, எந்த எந்த ஹியூமனாக இருந்தாலும் சரி, இது பதிமூணு வயசுல உச்சக்கட்டத்தை அடைஞ்சிடும்.
கரெக்ட் கரெக்ட். எல்லாத்துக்குமே. ம் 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 ம்
அந்த நீளம், திக்கு, சைஸு, வளர்ச்சின்றது அப்படியே விட்ட வளரப்போகுது, அது வேற.
ஓகே.
பட் அந்த உச்சக்கட்டன்றது அது ஒரு திக்னஸ், சைஸ், அதோட வித்தியாசங்கள், ஹேர் எண்ணிக்கையோட உச்சம், இதெல்லாம் சார்ந்திருக்கு.
ம் ம் ம்
பட் இது வேற. இது பாருங்க, இது நிறைய பேர் தப்பா புரிஞ்சுப்பேன்.
அப்படியே தான் இருக்கும்.
ஆ அப்ப உங்களுக்கு என்ன தோணுதுன்னா தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஏன் வளரல, அதுதான் விஷயம்.
இங்கே வளருது, இங்கே வளருது, பட் இங்கே ஏன் பெருசாக வளருது? ஆ
இப்ப இந்த உடல், இப்ப நீங்க ஒரு ஒரு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான் நினைப்பீங்க. ஆனா தொண்ணூத்தொன்பது புள்ளி சதம் மக்களுக்கு இதை பத்தி தெரியாது. அப்படி சொன்னீங்கன்னா மக்களே யாருக்குமே இது தெரியாத விஷயம்னு சொன்னா உங்களுக்கு இல்லை, யாருக்குமே இது புரியாது, இது என்னது அப்படின்னு யோசிப்பாங்க. ரெண்டு விஷயம் அதை யோசிச்சுட்டு தான் பதில் சொல்லுவாங்க. என்ன விஷயம்னா, இந்த முடி நான் சொல்றேன், தலையில எதுக்கு முடி இருக்கு? ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
தலையில் எனக்கு தெரியல, நீங்கள் சொல்லும் போது நான் யோசிக்கிறேன்.
இல்ல ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க, உங்க மனசுக்கு ஏதாவது தள்ள முடியும் ஒரு கொஸ்டின், இதுக்கு நீங்க என்ன ஆன்சர் பண்ணுவீங்க?
அதாவது நம்ம தலையில் வெளியே நம்ம எதுவுமே கவர் பண்ணுறதில்ல, அதனால முடி இருக்க வேணும் இயற்கையாகவே.
இல்ல என்ன காரணத்தால இருக்கலாம், ஒரு வேலை
தெரியல, மேபி
ஏதாவது ஒரு காரணம். இப்போ நம்ம சன்னை வந்து இப்போ நம்ம கொடை பிடிச்ச மாதிரி என்ன காரணம் இருக்கலாம் இல்ல?
ஆ ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு. ம்
ஆனா இது தப்பு. ஆக்சுவலி முடியை வந்து நீங்க சொன்ன காரணங்கள் வந்து ஒரு வகையில சூட்டபிள் தான், ஆனா இன்னொரு வகையில தப்பா இருக்கு. தலைக்கு மேல இருக்க முடி வந்து சன்லைட்ல இருந்து உங்களை பாதுகாக்கிறது கிடையாது.
ஓகே.
அது எதுக்கு இருக்குன்னா குளிர்ச்சியில இருந்து உங்க மூளையை பாதுகாக்கிறது, கோல்டுல இருந்து உங்க மூளையை ப- உறையாத பாதுகாக்கிறது, டெம்பரேச்சரை சீராக வச்சுக்கிறதுக்கு.
ஓ
ஹை லெவல் டெம்பரேச்சர் ஆச்சுன்னா முடியை தூக்கிடும், அதனால தலை கொட்டுது, முடி தூக்கிடும்.
ஆமாம். ம் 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 ம்
இப்போ எக்ஸாம்பிள் நம்ம குளிர் காலத்துல போத்திக்கிறோம், வெயில் காலத்துல எடுத்து போட்டுறோம்.
எடுத்துடுறோம்.
ஏன் எடுத்துடுறோம்? பாடிக்கு அது ஒத்துப்பட்டு வரல எடுக்கும், கரெக்டா?
நமக்கு தேவைப்படுது அந்த இது.
அது தேவைப்படல எடுக்கும்.
ஆ
அது போலதான் இந்த மூளை கீழே இருக்கிறதுனால அது சொல்லுது டெம்பரேச்சர் ஹை ஆகுது, எனக்கு காத்து வர மாட்டேங்குது.
ஓகே,
அதை உடம்புல இருக்க முடியும் ஏன் கொட்டவே இல்லை? அப்ப அங்க மூளை கிடையாது, பர்பஸ் கிடையாது, அங்க அங்க எந்த தேவைகளும் பிரச்சனை கிடையாதுன்னு அர்த்தம் அது, ரைட்டுங்களா?
கரெக்டு தான். இங்கே தான் இருக்குது. Okay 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 okay.
அதுதான் அந்த மண்டை ஓட்டுல. அதே நேரத்துல இந்த ஸ்கின்னோட கொழுப்பு சைஸ் இருக்குல்ல, இது எல்லா இடத்துக்கும் வேறுபடும், ரைட்டா?
ஆமாங்க. ஆமாம்.
இந்த இடத்துல மட்டும் ஏன் முடி இவ்வளவு திக்கா வளருது அப்படி ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, இருக்கிறதுல இந்த ஜாவா இந்த இது இருக்குல்ல, கடிக்கிறோம்ல, இந்த அழுத்தத்தினால இங்க பிளட் வந்து அதிகபட்சமா ஃப்ளோ பண்ணும், அந்த இடத்துல அதிகமா பிளட் வரும்.
ம் அப்போ டெம்பரேச்சர் ஆகுது.
அதனால வந்து இங்க வளர்ச்சி, அதாவது தண்ணி இருக்க இடத்துல எப்படி காடு செழுமையா வளருதோ, இங்க நிறைய பிளட் வர்றதுனால இந்த இடத்த மட்டும் இது எப்பவுமே நம்ம சாப்பிடுவோம்ல, அந்த அழுத்தத்தினால பிளட் வந்து இது சாகா பசுற மாதிரி அழுத்தும் போது அவ்வளோ அழுத்தம் இருக்கும் அதுல.
ஆ ஆமாம், அதனால். ஓகே
அதனாலதான் இந்த இடத்துல முடி இவ்வளோ ஸ்ட்ராங்கா வளருது.
ஓகே ஓகே ஓகே.
மற்றபடி உடம்புல இருக்க பகுதி முழுக்க முடி ஏன் இருக்குதுன்னு கேட்டுட்டீங்கன்னா அது ஒரே ஒரு காரணம் தான், குளிர்ச்சியிலேருந்து உங்களை பாதுகாக்கிறது.
இதுதான் விஷயம்.
நீங்க அலாஸ்காவுக்கு போங்க, அங்க கரடி இருக்கும், அது உடம்பு ஃபுல்லா முடியா இருக்கும்.
ம்
நீங்க வெப்ப பிரதேசத்துல இருக்கவங்களாம் பாருங்க, தள்ள முடி கம்மியா இருக்கும்.
ஆமாம்,
குளிர் பிரதேசத்துல நகமும் நீளமா வளரும், முடி அதிகமாக வளரும்.
முடி வரும். ம்
ஏன்னா டெம்பரேச்சர் வந்து உங்களுக்கு பாதுகாக்கிறது.
ஓகே.
ஓகே.
அதனால நாம அலாஸ்காவுக்கு போயிட்டா வளருமான்னு கேட்டிங்கன்னா என்ன ஆகும்னா அங்கே பிரச்சனை ஆப்போசிட்டாக மாறும். எப்படின்னா உள் நம்ம பாடியை டெம்பரேச்சர் பாதுகாக்கிறது உள்ளே அனல் அதிகமாக வரதால முடி கொட்டிடும் முதல்ல.
ம் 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 கரெக்ட்.
அதனால இங்கேருந்து மிலிட்ரிக்கு போகிறவங்களும் அவங்க பிரச்சனை, அங்கேயே வாழ்றவங்களுக்கு ஸ்கின்ல ஒரு லேயர் இருக்கும் கொழுப்பு.
ம் ம் ம்
அதனால அந்த ஊருக்கு சீதோஷ்ண நிலைக்கு உருவானவங்க அவங்க.
ஓகே ஓகே.
அவங்க வந்து இங்கே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனை, கலர் சேஞ்சஸ் ஆயிடுவாங்க, ஒரு மாதிரி ஆயிடுவாங்க.
ம்
நமக்கு இது ஒரு விஷயம். நீங்கள் இது ஏன் சொல்கிறேன்னா, இது முதல்ல அந்த ஒரு பேசிக்காக ஒரு விஷயம் எதனால நடக்குன்னு தெரியாதனாலேயே நம்ம வந்து இது பண்ணிடணும்.
தெரிஞ்சுக்கணும்.
இது ஒரு டெம்பரேச்சர், பாடியில் ஒரு ஒரு டெம்பரேச்சர் இருக்கும், லேயருக்குள்ள ஒரு டெம்பரேச்சர் இருக்கும்.
ம்
அந்த டெம்பரேச்சர் அதே லெவலில் இருந்ததுன்னா ஸ்கின்னுக்கு டேமேஜ் கிடையாது.
ஓகே ஓகே ஓகே.
கரெக்டுங்களா? இப்போ ஆக்டர்ஸ்லாம் ஏன் ரொம்ப ஷைனாகவும் சாமியாருங்களாம் ஏன் பல பலன்னு இருக்காங்கன்னா, அவங்க சீரான ஒரே மாதிரியான டெம்பரேச்சரில் இருப்பாங்க. ஐ மீன் ரொம்ப கோவப்படுறது கிடையாது, ரொம்ப பேசுறது உடம்பு அசைக்கிறது கிடையாது, ஒரே வகையான சீதோஷ நல்லா இருக்கிறவங்க அவங்க.
ஓ,
அதனால அவங்க கலராகவும் மாறுவாங்க, ஸ்கின்னு குவாலிட்டியாக மாறிக்கும்.
இதுதான் காரணம்.
இதுதான் காரணம். வேற எந்த காரணமும் நீங்க எதுவுமே பண்ணதில்ல. ஒரு ரூம்ல ஒரு ஒரு ஆறு மாசம் வந்துட்டீங்கன்னா வெள்ளையா மாறிடுவீங்க, ரொம்ப கலராக மாறும், ஹை லெவலில் வெள்ளையா மாறுவீங்க.
ம் ஓகே.
வெயிலில் வந்துட்டீங்கன்னா இப்போ அது வெயில் இல்லைன்னு நினைக்க வேண்டாம், அந்த டெம்பரேச்சர் லெவலே வேறையா இருக்கும். நீங்க வெளியே வந்துட்டீங்கன்னா இந்த ரூமோட டெம்பரேச்சரும் அதுவும் வேற வேற லெவலு. நீங்க வெயில் தான் தப்பா புரிஞ்சுக்கிறீங்க. இல்ல இல்ல இல்ல, அதுவும் டெம்பரேச்சர், அந்த வெயில் வேற டெம்பரேச்சர், அது வந்து ஹையா இருக்குது.
டெம்பரேச்சர் ரூம்குள்ளே இருக்கிறது வேற.
ஆ அந்த வெளியில போட்டீங்கனால இந்த ரூம்ல இருக்க டெம்பரேச்சரோட பதினஞ்சு இருபது மடங்கு அதிகமா இருக்கலாம், இல்ல பத்து மடங்கு அதிகமா இருக்கலாம், ஒரு ரெண்டு மடங்கு அதிகமா. அதனால நம்ம சீக்கிரமா ஸ்கின் டேமேஜ், அதை பாதுகாக்கிறதுக்கு ஸ்கின் அழுத்தம், ரைட்டுங்களா?
ம் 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 ம்
ஸ்கின்னு சன்லைட்லேருந்து பார்க்கும்போது கருக்கும் கொஞ்சம் டெம்பரே கொஞ்சம் பெருசாக மாறிக்கும், தன்னைத்தானே கொஞ்சம் பெருசு. அதனால தான் மோட்டத்தனமாக மாறுறது. நம்ம இப்போ ஜிம்முக்கு போகிறவங்களாம் ஏன் மோட்டத்தனமாக இருக்காங்க?
ஓகே. அவங்க உடம்பு எப்பவுமே டெம்பரேச்சராகவே இருக்கும்.
அந்த டைட்டாக பிடிச்சி பண்ணுறதுனால அந்த டெம்பரேச்சர் ஏறுறது மட்டும் கிடையாது, ஸ்கின்னும் ரொம்ப டைட்டாக மாறிடும். இந்த டைட்டானா தான் மோட்டத்தனமாக வரும்.
ம் ம் கரெக்ட்.
ஐயருங்களுக்கெல்லாம் மோட்டத்தனம் வர்றதில்ல, ஐயர்வாழ்ல ஏன் வர்றதில்லைன்னா ரொம்ப சென்சிட்டிவ்.
ம்
அப்போ அந்த பாடியை வச்சு சொல்லலாம், அது இவர் வந்து எப்படியாப்பட்ட கேரக்டர்.
இவர் ஐயர்பா.
ஆமாம், எப்படி நம்ம சொல்ல ஒருத்தரை பார்த்துனா ஆளை வச்சு சொல்லலாம், ஆ சாஃப்டாண்டுன்னு. ஒல்லியாக இருக்கிறது கிடையாது, அந்த ஸ்கின்னு ரேஞ்சை வச்சு சொல்லலாம்.
ம் ம் ம்
அந்த ஸ்கின்னு ரேஞ்சு வேற, ஒல்லியாக இருக்கிறது வேற, ரெண்டு வேற வேற, நிறைய இருக்கும் அதுல.
ஓகே. இவ்வளோ இவ்வளோ விஷயங்கள் நல்லா சொல்லி கொடுக்குறீங்க. சூப்பர்.
அதனால
இதில் இன்னொரு விஷயம் பிரதர், நிறைய மக்களுக்கு வந்து அந்த ப்ரைஸ் ரேஞ்ச் தான் என்னன்னு தெரிய மாட்டேங்குது.
ஆ ம் ம்
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சில மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு இல்லைப்பா லட்சக்கணக்கில் ஆகும், இல்லைப்பா அறுபதாயிரத்துக்கு முடிச்சுக்கலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம் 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 ம்
அதில் நம்ம என்ன பண்ணுறோம்?
இல்லை, அதாவது நம்ம வந்து இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு தான் காஸ்ட் வாங்குறோம். அது நம்ம இந்த இந்த துறைக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆகுது. உலகம் முழுக்க அதிக கேஸ் நம்ம தான் பண்ணி ஹேட்ரான் துறையிலேயே எல்லாருக்கும் நம்மளுக்கு தெரியும்.
ம்
சென்னை ஹாஸ்பிட்டல் சர்ச் பண்ணால் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், உலகம் முழுக்க பண்ணியிருக்காரு. அதனால நம்ம சென்னை ஹாஸ்பிட்டல் ஒரு டிரான்ஸ்பிளான்டேஷன் இருந்தால் குறைஞ்சபட்சம் முப்பதாயிரம்லேருந்து ஐம்பதாயிரம், அதுலேயே உங்களுக்கு ஆறு பிஆர்பி ஃப்ரீயாக தரேன். இப்போ நான் போட்டிருக்கேன் ஒரு ஆறு பிஆர்பி ஃப்ரீயாக தரேன், கரெக்டுங்களா?
ஓகே ஓகே ஓகே.
அது இன்னொரு விஷயம், இந்த பிஆர்பி ஜிஎஃப்சி வெளியே கேட்டிங்கன்னா ஐயாயிரம்லேருந்து பத்தாயிரம். இப்போ நான் அது ஒரு எட்நூற்றம்பது ரூபாய்க்கு தரேன், ஜிஎஸ்டியோட சேர்த்து ஆயிரம் ரூபா வரும்.
ம் ஆயிரம் ரூபா. சூப்பரு.
இது வந்து எதுக்கு நான் கொடுக்குறேன்னா, இந்த ஃபெஸ்டிவல் ஆஃபரும் வருது, நீங்கள் ஆஃபர் இருக்கணும், தீபம் பொங்கல் வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கும், வந்து எடுத்து. இப்போ நான் அந்த வீடியோ மூலயமா நான் சொல்லிடுறேன்.
ரைட், ஓகே. இப்போ இன்னொரு விஷயம், வீடியோ இன்னும் முடியல.
ம்
மேக்ஸிமம் இவங்க என்னென்ன பண்ணுறாங்க, எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, கன்சல்ட் எப்படி போகுது, என்ன மாதிரி நம்ம வந்து அப்ரோச் பண்ணலாம். எல்லாமே டீட்டெயிலாக பார்க்க முடியுமா பிரதர்?
தாராளம் பிரதர், வாங்க பார்க்கலாம்.
ஆக்சுவலாக இங்கே என்ன பண்ணாங்க பிரதர்? என்ன செக்ஷன் இது, என்ன பண்ணுவாங்க?
இதை தான் ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் சொல்கிறோம். ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன்றது என்னென்னா ஒரு பகுதியிலிருந்து ஒரு பகுதி, அதாவது இந்த பின்னந்தல்லேருந்து முடி எடுத்து முன்னந்தலைக்கு மாற்றுறோம்.
ஓகே.
இப்போ பார்க்கலாம், இது வந்து பியர்டு பியர்டு டச் பண்ணுறோம். அதாவது பியர்டுனா இந்த பகுதியில் இருக்க முடியை டச் பண்ணுறோம். டச் பண்ணி இப்போ இந்த பகுதிக்கு மாற்றுவோம்.
ம் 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 ஓ ஓகே
இங்கே எடுத்திருக்கோம், அது பற்றாக்குறை இடமும் பியர்டு டச் பண்ணிக்கலாம். அதாவது பாடியில் இருக்க எல்லா யாருமே நம்ம எந்த பகுதியிலும் இந்த பகுதியை மாற்றிக்க முடியும். இப்போ பியர்டோ இல்லை டோனரோ இல்லை எந்த பகுதியாக இருந்தாலும் மாற்றிக்க முடியும்.
ஓகே.
இதான் ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன்.
பட் பியர்ட்லேருந்து எடுக்கும்போது இப்போ இங்கே கம்மி கம்மியாயிராதா?
எல்லாமே கம்மியாகும்.
ஓகே.
கம்மியானாலும் தெரியாத அளவு தான் நாங்கள் எடுப்போம். அதாவது கம்மியாவது கம்மியாகலன்ற விஷயம் இல்லை, தேவைக்கான இடத்துக்கு தேவையில்லாத இடத்துல இருந்து மாற்றோம்.
ம் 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 ஓகே.
பாருங்க, இதுதான் கிராஃப்ட். எவ்வளோ மைனூட்டாக இருக்குது பாருங்க.
ஆமாம்.
இதுதான் முடி. இது ரூட்டோட எடுத்து இப்போ இதை எடுத்திருக்கோம். இதை நம்ம இங்கே வைக்கிறது, அவ்வளோதான்.
ஓ
இந்த இடத்துல வைக்கிறது. இது ஒரு மரம் மாதிரி வச்சுங்களேன்.
ம் ம் ம்
இந்த இடத்துல எடுத்த இடத்துல இருந்து இந்த இடத்துல எடுத்து வைக்கும்போது வளரும். இது சும்மா ஒரு சாதாரணமானது பாருங்க, தெரியுதுங்களா?
அவ்வளோதான்.
அவ்வளோதான். இது இதை உள்ளே வச்சா வளரும், அவ்வளோதான். இது ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை, பெரிய விஷயமா இருக்காது, நார்மலாக தான் இருக்கும் இது எல்லாமே.
ஓகே
ஒரு ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன்றது ரொம்ப எளிமையானது, ரொம்ப உலகத்திலே பெஸ்ட்டான மெத்தட் இதுதான்.
ஓகே.
பாதுகாப்பானது, வலி இருக்காது. அதே நேரத்தில் நிறைய பேர் நினைப்பாங்க இதில் எப்படி முடி வளருமான்னு ஒரு கேள்வி இருக்கும்.
ம் ம் ம்
நீங்கள் சொட்டையாக இருக்கீங்களோ வழுக்கையாக இருக்கீங்களோ, Chennai ஹாஸ்பிட்டல் கிளினிக் வந்தீங்கன்னா பத்தே நாளில் உங்கள் சொட்டத்தல்ல பழைய முடி பார்க்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் பத்தே நாள் hundred percent guarantee.
பத்து நாளில்.
ம்
Okay okay brother. இப்போது நிறைய நிறைய பேரோட கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஹேர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு என்ன காஸ்ட் ஆகும், என்னென்ன டேர்ம்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணணும், இதுக்கப்புறம் மெயின்டெனன்ஸ் எப்படி, இதெல்லாமே வந்து கேட்குறாங்க.
ஆ ஆ மெயின்டெனன்ஸ் ஆ அது வந்து நீங்கள் நம்ம Chennai ஹாஸ்பிட்டல் கிளினிக் பொறுத்து நிறைய பேர் இதை மெயின்டெனணும், நிறைய மெடிசன்ஸ் எடுக்கணும், இதுக்கு தனி ஷாம்பு இல்லை இதுக்கு தனியாக இவங்களே முடி வளராது அப்படின்னு சொன்னாங்க.
அதில் எப்படி பிரதர்?
கிடையாது. இதில் நீங்கள் ஹேர் ட்ரான்ஸ் பண்ணிங்கன்னா மொட்டை அடிச்சுக்கலாம், ஷாம்பு பண்ணிக்கலாம், எல்லாமே வெட்டிக்கலாம், முடி எல்லாம் பண்ணி வளரும். ஒரிஜினல் முடி தான் ஒன்று. ரெண்டாவது விஷயம், இதுக்கு வந்து எந்த மெடிசன் தேவையில்லை.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் மூணு நாளைக்கு மெடிசன்ஸ் தருவோம், அந்த மெடிசன் எடுத்தால் போதும். அது லைஃப் டைமில் அதுக்கப்புறம் மெடிசன்ஸ் தேவைப்படாது தேவைப்படாது அதே நேரங்களில் இது ஒன்றும் இதை நார்மலாக நிறைய பேர் ஹேர் ட்ரான்ஸ் பண்ணிட்டாலே அதை பார்த்துக்கணும்னு நினைக்கிறாங்க.
தேவைப்படாது. ஓகே.
இல்லை இல்லை, ஒரிஜினல் முடி அது எப்படி உங்களுக்கு வளருமோ அந்த மாதிரி வளரும்.
அது அது பாட்டுக்கு ஆஸ் அது நேச்சுரல் ஒர்க் வளர்றது தான்.
அது பாட்டுன்னு வளரும், அதுக்கு அவ்வளோதான்.
ஆ
அதாவது பத்து நாள்லேயே உங்களுக்கு ஹெட் ஷேவ் பண்ணும்போது முடியே வளர்ந்துரும். மொட்டை அடிச்சா எப்படி முடியுமோ அந்த மாதிரி வளர்ந்துரும்.
ஓகே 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 ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷெட்டிங் பீரியட் சொல்லுவோம், கொட்டு வளரும். த்ரீ டு ஃபோர் மந்த்து கொட்டி கொட்டி வளரும். நான்சிங்காக ஃபைவ் டு சிக்ஸ் மந்த் தலையை வரலாம், அந்தளவுக்கு முடி வளரும்.
ஓ சூப்பர்.
ம் இதில் காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா நிறைய வெளியே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மெத்தட் சொல்லிட்டேன், என்ன மெத்தட், எஃப்யூ மெத்தடு. காஸ்ட் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து நம்மக்கிட்ட சொல்கிற வெளியே வந்து ஒரு லட்ச ரூபா வாங்குறாங்க, எழுபத்தஞ்சாயிரம் ஒன்றரை லட்ச ரூபா வாங்குறாங்க, மூணு லட்ச ரூபா வாங்குறாங்கன்னு நிறைய காஸ்ட் வைஸ் இருக்கும். ஆனால் இருந்தாலும் நம்ம Chennai ஹாஸ்பிட்டல் கிளினிக் பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் முப்பதாயிரம் ரூபா, அதிகபட்சம் ஐம்பதாயிரம் ரூபா.
ம் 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 ம்
Minimum thirty thousand, maximum fifty thousand. Two day process வேறு. அப்புறம் இதில் நீங்கள் தங்குற வசதி, அப்புறம் சாப்பாடு, மெடிசன்ஸ் எல்லாமே சேர்த்து தான் அந்த காஸ்ட் எல்லாமே.
அந்த காஸ்ட்டு.
ரெண்டு நாள் ரூங்கி தங்கிக்கலாம்.
அப்போ எங் எங்கெங்கிருந்தெல்லாம் வந்து ஹேர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க?
எங்கெங்க இருந்தாலும்
உலகம் முழுக்க, அதாவது வேர்ல்டில் நாங்கள் அதிக கேஸ் பண்ணிருக்கோம். அதாவது உலகத்திலே அதிக கேஸ் பண்ணி Chennai hair studio clinic தான்.
ஓகே.
எட்டு ஒம்பது வருஷமாக துறையில் இருக்கோம், உலகத்திலே அதிக கேஸ் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து எல்லா நாடுகள், யூஎஸ்லேருந்து மற்ற எல்லா கண்ட்ரி, ஒரு பூமியிலேயே எந்தெந்த வழி எங்கே இருக்குதோ எல்லாத்துலையும் வந்து பண்ணுவாங்க.
ம். ஓகே.
சைனாக்காரங்க, ஜப்பான்காரங்க, இந்த மாதிரி எந்த கண்ட்ரிஸ் அதை வந்து பண்ணுவாங்க. இப்போ இவங்க குறைஞ்சது காரணம் மக்கள் அந்த ஃபாரினர்ஸ் ஏன் வர்றதில்ல அப்படி கேட்டிங்கன்னா, ஸ்ரீலங்காவில் மட்டும் நான் ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் பேர் பண்ணியிருப்பேன், அவ்வளோ கேஸ் பண்ணுவேன் நான்.
ஓகே, ஓகே. ம். ம், ம், ம்.
ஏன் அப்படின்னா இப்போ நிறைய கிளினிக் வந்துருச்சு. அந்தந்த ஏரியா வழியே அங்கங்கே வரும்போது மக்கள் வர வேண்டிய அவசியம் கிடையாது. முன்ன அப்படி கிடையாது.
Correct, correct.
Singapore, Malaysia எப்பவுமே ஃபாரின் பேஷண்ட் இருப்பாங்க.
ம், ம், ம்.
சிங்கப்பூர், மலேசியா, துபாய், இந்த மாதிரி நிறைய கண்ட்ரீஸில் வருவாங்க.
ஓகே, ஓகே.
இப்போ வந்து காரணம் கேட்டிங்கன்னா அந்த இடத்துல கிளினிக் அங்கங்கே வர்றதுனால அவங்களுக்கு அங்கேயே கிடைக்குது. இப்போ நம்ம ஆளுங்க வந்து எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க.
ஓகே.
இப்போ நீங்கள் நாங்கள் ஒரு துறைக்கு வரும்போது சென்னையிலே மொத் நான் டூ டே ப்ராசஸ் நான் தான் தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்தி விட்டேன்.
ம், ம், ம்.
அது வரைக்கும் தமிழ்நாடு டூ டே ப்ராசஸ் கிடையாது. நான் வந்து எடுத்துகிட்டு வந்து தான் அந்த டூ டே ப்ராசஸ் தமிழ்நாட்டுக்கே, டோட்டலாக தமிழ்நாட்டுக்கே.
ஓகே. ம், ம், ம்.
ஓ நீங்கள் பெங்களூர்லாம் வந்துச்சு, அது நான் பண்ணுறதுக்கு நான் அதுக்கு முன்னால் தான் வேலை செய்கிறேன் ஒன் டே ப்ராசஸில். ஆனால் இதை டூ டே ப்ராசஸ்னு அறிமுகப்படுறது தமிழ்நாட்டில் நான் தான். அதனால நான் அதில் தான் இந்த இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் என்ன தெரியும்.
ஓகே.
அவ்வளோ ஆயிரம் கேஸ் பண்ணியிருக்கோம். தொடர்ச்சியாக நாங்கள் case பண்ணிகிட்டே இருப்போம்.
Right, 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 right.
அதனால் நம்ம காஸ்ட் வைஸும் உங்களுக்கு கம்மியாக இருக்கும். Chennai hair studio கிளினிக்கை பொறுத்த வரைக்கும் கன்சல்டேஷன் ஃபீஸ் கிடையாது. முதல்ல நீங்கள் இங்கே சென்னைக்கு இங்கே வந்தீங்கன்னா, கிளினிக் வந்தீங்கன்னா டாக்டர்ஸ் எப்பயும் அவைலபிள் தான்.
Okay, okay.
நீங்கள் nine thirty to five thirty வரைக்கும் டாக்டர் இருப்பாங்க.
ம், ம், ம்.
கன்சல்டேஷன் ஃபீ அது இல்லாமல் நீங்கள் இந்த செக் பண்ணுறது ஹேர் ரூட்ஸு எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய விஷயங்களை நம்ம அந்த மானிட்டர்லேயே பார்த்துக்கலாம்.
ஓ!
இதுக்கு தனி பேமெண்ட் எதுவும் கிடையாது. அதனால் நம்ம வந்து தனி பேமெண்ட்டுன்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ம், ம், ம்.
இதில் இந்த கன்ஸ் இது ஃப்ரீ தான் நம்ம செக் பண்ணுறதுக்கெல்லாம். அதனால் நீங்கள் Chennai ஹாஸ்பிட்டல் கிளினிக் வந்தீங்கன்னா செக் பண்ணிக்கலாம்.
ஓகே.
நீங்கள் வெளியே என்ன கேட்டிங்கன்னா ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா வாங்குறாங்கன்னா நம்மக்கிட்ட அப்படிலாம் பேமெண்ட் கிடையாது, எதுவும் பேமெண்ட் கிடையாது.
ஓகே.
அதனால் நீங்கள்
இப்ப இதுல வந்து என்ன செக் பண்ண போறோம் இதுல?
அப்படியே பாருங்கள், இந்த ரூட்ஸ் என்ன மாதிரி கண்டிஷன்ஸில் இருக்குது, அது என்ன ஒரு விஷயங்குதுன்னு நம்ம பார்த்துக்கலாம்.
ஓகே.
அதில் இப்போ ரூட்ஸ் வந்து எப்படி இருக்குது, டேண்ட்ரஃப் இருக்கா இல்லை எது இருக்குன்னு பார்த்துக்கலாம்.
ம், ம், ம். ம்.
இப்போ நம்ம இதை வச்சு எவ்வளோ ஃபாலிகல்ஸ் கிராஃப்ட் எப்படி இருக்குது, அவரோட ஒரு ஃபாலிகல்ஸ்லாம் என்ன கண்டிஷன்ஸில் இருக்குது, இங்கே டேண்ட்ரஃப் இருக்கா நீங்கள் பார்க்கலாம். இந்த இடத்துல கொஞ்சம் கேப் தெரியுதுங்களா?
ஆமாங்க.
தெரியுதுல்ல? இந்த பாருங்கள், விசிபிள் இந்த இடத்துல தெரியுதா?
ம், ம்.
இப்போ பாருங்கள், நல்லா இருக்குது ரூட்ஸ் அண்ட் வைக்கிறாங்க.
ம்.
அங்கே பாருங்கள் எவ்வளோ, அங்கே பாருங்கள், அது ஒரு ஒரு ஏரியாவை எவ்வளோ கிளியர் ஆகுது காட்ட பாருங்கள். இந்த இடத்துல எவ்வளோ ஹேர் இருக்குன்னு. அதே பாருங்கள், இந்த இடத்துல பார்க்கும்போது உங்களுக்கு வந்து எவ்வளோ கேப் தெரியுது பாருங்கள்.
ம். கேப் இருக்கு.
அப்போ இந்த இடத்துல க்ரௌன் ஏரியாவில் அவர் வந்து லைட்டாக ஹேர்லெஸ் இருக்குது.
ம், ம், ம்.
அப்போ ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது இந்த மாதிரி அப்புறம் டேண்ட்ரஃப்ன்றது நம்ம பார்க்கலாம் இதில். ஆனால் மேக்ஸிமம் காட்டுறாருங்க டேண்ட்ரஃப் உங்களுக்கு. அங்கே பாருங்கள், ஒரு சில இதெல்லாம் தெரியுதா?
ம், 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 ம்.
இருங்க இருங்க காட்டுறாருங்க. அதை பாருங்கள், தெரு லாஸ்ட்டில் சின்னதாக வந்துட்டு போச்சு பாருங்கள்.
ம், ம், ம். ரைட்.
அது மாதிரி டேண்ட் இது ஊருக்கு வந்து அவ்வளோ டேண்ட்ரஃப் கிடையாது, காமன் தான் இது. ஆனால் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய டேண்ட்ரஃப் இருக்கும். நம்ம இந்த மானிட்டரில் பார்க்கும்போது அவருக்கு என்ன மாதிரியான பிரச்சனை இருக்குது பார்க்கலாம். அது பார்த்துட்டு இந்த மாதிரி நம்ம பிஆர்பி பண்ணிக்கலாமா, ஜிஎஃப்சி பண்ணிக்கலாமான்னு டாக்டர் ரெஃபர் பண்ணுவாங்க உங்களுக்கு.
ம் ம் ம்
அவங்க என்ன பண்ணலான்னு சொல்கிறாங்களோ, எவ்வளோ டியூரேஷன் டைம்ன்றதை கன்சல்டிங்கில் உங்களுக்கு கிளியராக சொல்லிவிடுவாங்க.
ஓகே.
அப்புறமேட்டு நீங்கள் வந்து அதை எப்படி பண்ணிக்கலான்னு பார்த்துக்கலாம்.
இப்போது வெளியூர்லேருந்து வர முடியல பிரதர், எவ்வளோ நாளுக்குள்ளே அதை நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு நம்ம கிளம்ப முடியும்?
ம் என்ன விஷயம் ப்ரோ? ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கா இல்லை எனி ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பொறுத்த வரைக்கும் டூ டே ப்ராசஸ், ரெண்டு நாள் ஆகும்.
எனி ஏதோ ஒன்று. Okay
கிளினிக்கில் ஒரு நைட் ஸ்டே பண்ணி இன்னைக்கு காலைல வந்துட்டீங்கன்னா நாளைக்கு மதியத்துக்கு மேலே நீங்கள் வீட்டுக்கு போயிடலாம். ரெண்டே நாள் தான்.
ஓகே okay ஓகே.
ஆனால் இந்த ஹேர் லாஸ் ட்ரீட்மெண்ட் வந்துட்டிங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் தான்.
ஓ
ஆ நீங்கள் P R P, G F C, stem cell therapy நிறைய இருக்கும். உங்களை எந்த டாக்டர் அட்டன் பண்ணுறாரோ அவர் பார்த்துட்டு ரெஃபர் பண்ணுவார். என்ன நீங்கள் பண்ணிக்கலாம், எவ்வளோ டியூரேஷன் டைமில் பண்ணிக்கலாம், என்ன மாதிரியான உங்கள் ஆக்டிவிட்டீஸ்லாம் மாற்றிக்கலாம், என்ன ஒர்க் பண்ணுறீங்க, மற்ற விஷயங்களை நீங்கள் கன்சல்டிங்கில் கேட்டுக்கலாம். ஏன்னா எல்லாருக்கும் மாறுபடும்.
ஓகே ஓகே ஓகே.
ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒருத்தர் வந்து நைட் டியூட்டி செய்வார், ஒருத்தர் ஒரு டிரைவராக இருப்பார். ஸோ இவங்க எல்லோரும் ஒரே கேட்டகரியில் வரமாட்டாங்க.
ம் ம் ம்
அவங்க பாடி டெம்பரேச்சர் மட்டும் கிடையாது, இல்லை உணவு பழக்கத்தில் என்ன பிரச்சனை இருக்குதா, இல்லை மெடிசன்ஸ் யாருதுன்னா எடுக்கிறாங்களா.
ஓ, இது எல்லாமே.
ஆமாம்மா. அப்போது நீங்கள் ஒரு டாக்டரை பார்த்துட்டும் போது டாக்டர் கிளியராக உங்களுக்கு வந்து சொல்லிவிடுவார்.
ம் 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 ம்
டாக்டர் எப்பவுமே இருப்பாங்க, கிளியராக உங்களுக்கு சொல்லுவாங்க. அப்புறம் நம்ம செக் பண்ணுறது கன்சல்டிங்க்கு எதுவுமே ஃபீஸ் கிடையாது.
ஓகே.
ரைட்டு, ஏதோ கன்சல்டேஷன் ஃபீஸ் கிடையாது.
ஃபீஸ் எதுவும் இல்லை. ஸோ பிஆர்பிக்குள்ள எவ்வளோ நம்ம சார்ஜ் பண்ணுறோம்
பிஆர்பி வந்து குறைஞ்சபட்சம் நீங்கள் வெளியே கேட்டிங்கன்னா, நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணால் கூட ஐயாயிரரூவாலேருந்து பத்தாயிரரூவா சொல்லுவாங்க.
வருது? ம் ம்
ஜிஎஃப்சியும் அதான் சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட பிஆர்பி எடுத்துக்கிட்டிங்கன்னா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறுவா எடுத்துக்கலாம். அது நான் ஆஃபர் டைமில் போட்டிங்கன்னா தௌசண்ட் தான், ஆயிரரூவா தான்.
ஓகே ஓகே ஓகே.
ஜிஎஃப்சி வெளியே கேட்டிங்கன்னா ஒரு சிட்டிங் ஐயாயிரூவாலேருந்து ஒரு பத்தாயிரரூவா வரைக்கும் வாங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா மூணு சிட்டிங் ஐயாயிரத்தி முந்நூற்றி பத்து, எட்டு சிட்டிங் பதினோராயிரத்தி பன்னெண்டாயிரரூவா, பதினெட்டாயிரம் பதினோராயிரத்தி எட்நூறுரூவா வரும் எட்டு சிட்டிங்கு.
ம் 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 எட்டு சிட்டிங்கு.
அப்போ ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் வரும் அந்த காஸ்ட் உங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகே.
வெளியோட உங்களுக்கு வந்து ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸாக தான் இருக்கும். அதனால் வந்து இது உங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும். நம்ம இப்போ சென்னை ஹாஸ்பிட்டல்லையும் புதுசாக ஒரு ஆஃபர் வர போடுறேன். அது என்னென்னா போட்டுருங்க, ஒரு மாதம் வரைக்கும் அந்த ஆஃபர் இருக்கும். நீங்கள் வந்து ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ண வரீங்கன்னா அப்போ அது ஜி பிஆர்பிக்கு தனியாக பேமெண்ட் பண்ண வேண்டியதில்லை.
ம் ம் ம்
ஒரு ஆறு பிஆர்பி, ஒரு பிஆர்பி வெளியே ஐயாயிரம் நாலாயிரம் வாங்க தான்.
ஆமாம்.
இங்கே ஆறு பிஆர்பி ஃப்ரீயாக தரேன்.
சூப்பர். ம் ஓகே,
ஆ அதுவும் ஃப்ரீயாக தரேன். அதனால் இந்த மாதிரி ஆஃபர் டைமில் பண்ணிக்கலாம். அது ஒரு ஆஃபர் ஆஃபர் தருவேன். அதே நேரங்களில் இந்த சேனலை பார்த்துட்டு வரவங்களுக்கு நான் ஒரு பிஆர்பி தௌசண்ட் ருபீஸ்க்கே பண்ணித்தரேன்.
சூப்பர்.
சரிங்களா?
இப்போ இதில் வந்து ஏதோ ஒன்று ஏஜ் ரெஸ்ட்ரிக்ட் இருக்கா இல்லை வேறு?
இல்லை, அதாவது ட்ரீட்மெண்ட்டுன்றது என்னென்னா தலையில் முடி இருக்கிற வரைக்கும் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம்.
ஓகே, கரெக்ட் கரெக்ட்.
நான் சொன்னது புரியுங்களா? இதுக்கு வயசு கிடையாது.
ம் ம் ம்
வயசுக்கும் முடிக்கும் சம்பந்தம் கிடையாதுன்னு நீங்கள் எப்படி தெரிஞ்சிங்கன்னா, இப்போ வயசுக்கு ஏற்ற மாதிரி தான் தலையில் முடி இருக்குமா யாருன்னா சொன்னாங்களா? இல்லை. இப்போ ஒரு அறுபது வயசு ஆளு தலையில் இருக்குது, இருபத்தஞ்சி வயசு பையன் தலையில முடி கம்மியாக இருக்குது.
இல்லை இல்லை.
நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ இதுக்கு ஏஜ்னு ஒன்று கிடையவே கிடையாது.
ம் ம் ம்
ஹேர் அண்ட் கரெக்ஷன் வரலாம். ஸ்கின்னு விரியும் போது கொஞ்சம் முடிகள் வந்து கொஞ்சம் விசிபிளாக தெரியல, அது லைட்டாக கொஞ்சம் மாறலாம்.
கேப். ஓகே ஓகே.
வயசு வயசுனால ஒரு அறுபது வயசு ஆளுக்கு நிறைக்கலாம். இதெல்லாம் வந்து காமன். ஆனால் ஒரு பால்டு வர்றதுக்கு அது காரணம் கிடையாது. அப்போ ட்ரீட்மெண்ட்டுன்றது எப்போ உங்களுக்கு ஹேர் லாஸ் வருதோ பதினெட்டு வயசுக்கு மேலே எல்லாரும் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். காமன், எல்லாருமே எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம் பதினெட்டு வயசுக்கு மேலே.
பதினெட்டு வயசு ட்ரீட்மெண்ட்டு நீங்கள் அது கீழே வர வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா பதினெட்டு வயசு கீழே யாருக்கு முடி கொட்ட போகுது?
ம் கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
யாருக்குமே அது பிரச்சனை வராது. நம்ம எப்போ பருவம் அடைகிறோமோ, அதாவது பாடி டெம்பரேச்சர் ஹையாக நமக்குள்ளே வரும்போது தான் ஹேர் லாஸ்ன்னு வரும். படிக்கிற வயசுலேயே வரும். நம்ம ஒரு காலேஜ் எப்போ ஜாயின் பண்ணுறோமோ அந்த வயசுலேயே வந்துடும் நமக்கு.
ம் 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 ம்
அப்போ தான் ஸ்டார்ட் ஆகும். நம்ம ஸ்கூல் போகிற டைமில் அந்த மாதிரி ஹேர் லாஸ்ன்னு ஒரு தெரியாது, வராது.
வராது, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
வராது. அப்படி வந்ததுன்னா அதர் டிசீஸ் ஏதாவது வியாதிகள் இருக்கலாம்.
ஓகே.
ஹேர் லாஸ்ன்றது காமனாக வரக்கூடிய விஷயம், எல்லாருக்கும் வரும், எல்லாருக்கும் வரும். அவங்க நடந்துக்கிற விதிமுறைகளை பொறுத்து, தூக்க வெண்மையை பொறுத்து இருக்குது அது அந்த விஷயத்தினால. ஆனால் வியாதிகள் வந்து வேற மாதிரி, அலோபேசியா, ஏரிட்டா, டோட்டாலிசம், நிறைய விஷயங்கள் இதில் இருக்கும். இந்த வட்ட வட்டமாக புழு வெட்டுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் பூச்சி வெட்டுன்னு சொல்லுவாங்க.
பூச்சட்டை. ஆமாம் ஆமாம். ம் ம் ம்
பட் அது அலோபேஷியான்னு சொல்கிறோம் நாங்கள். அந்த அலோபேஷியா நிறைய ரகங்கள் இருக்கும்.
ஓகே
ஸோ அது என்னன்றதை நான் பார்த்துட்டு தான் சொல்ல முடியும். ஒருத்தர் வந்து ஒரு மெடிசன்ஸ் எடுக்கிறாரு, ஒரு அடிபட்டிருக்கு, அவர் வந்து திடீர்னு கால் உடஞ்சி போச்சு, அதுக்குன்னு நிறைய டோசேஜ் மெடிசன் எடுக்கணும்னா அவர் ஹேர் லாஸ் வரணும்னா வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தான். அப்போ என்ன பண்ண, திடீர்னு வெயிட் லாஸ் பண்ண போகிறாங்க, அவங்களுக்கு ஹேர் லாஸ் வரும்னா வரும்.
ஓகே கரெக்ட்.
அப்போ அதுக்கெல்லாம் அந்த டாக்டர் போய் பார்க்கணும், ஒரு டோம் போய் பார்த்து க்ளீனாக பார்த்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, வெயிட் லாஸ் பண்ணும்போது பாடியில் என்ன மாதிரி பிரச்சனைலாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
ம் ம் ம்
ஏன்னா ஸ்கின்ல தான் ஹேர் இருக்குது, அதனால தான் அந்த ஹேர் ஒயிட்டை கம்மி பண்ணும்போது இந்த மாதிரி பிரச்சனை உடம்பை ஏற்றுனால வரும், ஏற்றுனால வரும், இறக்குனால வரும்.
ம் ம் ஓகே ஓகே. ஏற்றுனாலும் வரும், இறக்குனாலும் வரும்.
ஏன்னா பாடி டெம்பரேச்சரும் சேஞ்ச் ஆகும்.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ அதனால இந்த ரெண்டு விஷயமும் அதில் நடக்குது. அதனால இந்த மாதிரி பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா, ஒரு ஜிம்முக்கு போகிற பசங்களாக இருந்தால் கட்டாயமாக ஒரு பிஆர்பி ஜிஎஃப்சி எடுத்தீங்கன்னா இந்த பிரச்சனை வராது வராது.
வராது.
அதே போல் வெயிட் லாஸ் பண்ணாலும் பிஆர்பி ஜிஎஃப்சி எதுவும் எடுத்தீங்கன்னா அந்த பிரச்சனை அப்பயே வராது.
ஓகே ஓகே ஓகே
ஏன்னா அது வாட்டர் மாதிரி நல்ல ஸ்கின்னை வந்து நல்லா டெவலப் பண்ணி வச்சும் கிளியராக வச்சுக்கும், உங்களுக்கு பிரச்சனை வராத விஷயம். அதனால இந்த மூட நம்பிக்கைக்கு போகக்கூடாது. ஒரு வாட்டி முடி கொட்டுச்சுன்னா நீங்கள் டாக்டரை பார்க்கலன்னா சொட்டையாக தவிர வழியே கிடையாது. முடின்றது மெசேஜ்னால கொட்டும். ஒன்று இந்த சைடில் ஸ்டார்ட் ஆச்சுன்னா பால்டு இது வரைக்கும் வந்துடும், இல்லை க்ரோனியாவில் ஸ்டார்ட் ஆச்சுன்னா இது போயிடும்.
ஓகே. ம் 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 முன்னாடி வரைக்கும் வந்துடும்.
ஆமாம், இது தூக்க வேண்மை, மற்ற விஷயம் நீங்கள் ஒர்க் ப்ரெஷரு, மற்ற யோசிச்சுட்டே இருக்கிறது, நைட்டில் நிறைய நேரம் தூங்காது தான் எயிட்டி பர்சன்ட் முடி கொட்டும்.
ஓகே ஓகே.
அப்பயும் நீங்களும் ஒரு முடிவை எடுத்துடக்கூடாது, டாக்டரை போய் பார்த்துட்டு ஆமாம் கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள், ஏன்னா ப்ரொஃபஷன்ஸுன்றவங்க யாருன்னா அவங்க அதை தொடர்ச்சியாக செய்யறதுனால நிறைய அனுபவம் இருக்கும் அவங்களுக்கு.
கன்சல்ட் பண்ணணும் மெயின்.
எத்தனை வகையான, ஆமாம், இப்போ ஒரு கேமரா நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்க, உங்களுக்கு எத்தனை வகையான ஆங்கிள் வைக்க தெரியும்.
ஆ, எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தனாலே சொல்கிறாங்க. ஆ, correct correct.
Angle தான் மெயின். இப்போ ஒரு பேஷண்ட் அட்டன் பண்ணும்போது எத்தனாயிரம் பேஷண்ட் அட்டன் பண்ணி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்ன மாதிரி கிளியர் ஆகுதுன்னு பார்த்துட்டு இருப்பாங்க டாக்டர். அதனால மேக்ஸிமம் நீங்கள் இதை தெரிஞ்சுக்கணும், கரெக்டுங்களா?
Okay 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 okay
அதனால யாரும் பயப்பட தேவையில்லை. சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது, பாதுகாப்பானது, எந்த ஒரு இதில் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ரிசல்ட் கிடைக்கும்.
okay.
Hundred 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 எதுலேயும் சேஞ்சஸ்.
Hundred hundred
ஏன்னா ஹண்ட்ரட் மேலே நம்பரை நம்ம கூட்ட முடியாது. அதனால் Hundred hundred hair loss இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூர் பண்ணிடலாம்.
correct.
பால்டெட்டாக வந்தாலும் பத்தே நாள் யாராவது சொட்டையாக வழுக்க உங்க பார்க்குறவங்க சொட்டையாக இருந்தாலும் சரி வழுக்கையாக இருந்தாலும் சரி, உங்கள் பத்தே நாளில் உங்கள் தள்ள பழைய முடி பார்க்கலாம். நம்ம சென்னை ஹாஸ்பிட்டல் வந்தீங்கன்னா
In case வந்து இவங்ககிட்ட டோனருக்கு எடுத்து வச்சிட்றோம்.
சரி.
பட் இந்த மாதிரி கை மாதிரி ஒரு பால்டாக வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஹேரை திக் பண்ண முடியுமா?
ஆ எங்கேருந்து ஃபுல் பால்டாக வரவங்களுக்கு தான் நம்ம டோனர் இதெல்லாம் எடுக்கலாம். இங்கே இருக்கும் எப்பயுமே இந்த முடி போகாது.
ஓகே. ஆ, பண்ண முடியாது.
அந்த முடியும் இல்லைன்னா பண்ண முடியாது. <laughs> மேஜிக்கல் கிடையாது இது.
ஓகே.
இது ரியால்.
ம் ம்
இது என்னன்னா ஒரு விவசாயம் மாதிரி, ஒரு மரத்தை பிடிங்கி பக்கத்தில் நல்லா விடுறோம்.
ம்
அப்போ புடுங்கின இடத்துல மரம் இருக்குமா? இருக்காது.
கரெக்ட்.
அப்போ எடுக்கிறது ஏன் இருக்கு? இங்கே ஒரு தேர்ட்டி பர்சன்ட், இப்போ ஒரு இங்கே நூறு முடி மொத்தமாக தலையில் இருக்கிறது ஒரு கணக்கு வச்சுப்போம்.
ம் ம் ம்
இதில் இங்கே இங்கே முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது சதவீதம் முடி இருக்கும். அதாவது நாற்பத்தஞ்சு பர்சன்ட் முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் இருக்குங்க.
ஓகே. ம் ம் ம்
இங்கே அறுபத்தஞ்சுலேருந்து ஐம்பதுக்கு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் இருக்கும். ஸோ அப்போ இங்கே ஒரு தேர்ட்டி பர்சன்ட் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணிக்கணும்.
ஓகே. ம் ம் ம்
எல்லாரும் ஃபுல் பால்டாக வர்றது கிடையாது, சில பேர் அப்படியே வராங்க.
ம்
அப்படி இருக்கவங்களுக்கு நம்ம வந்து ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் தான் பண்ணுறோம்.
ஓகே.
இதுக்கு ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் கேரண்டி வளரும்.
ரைட்.
அதனால் யாரும் பயப்பட தேவையில்ல. இது ஒன்றும் மேஜிக்கலோ இது ஆயிலோ கிடையாது. நீங்கள் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து ஒரு ஆயிலை வாங்குறீங்க, ஆயிரம் ரூபா வாங்கணும் மூட நம்பிக்கையோட பெரிய உச்சக்கட்டம். அதுக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் வாங்கி வைங்க, போதுமானது.
ம் ரைட் கரெக்ட்.
நீங்கள் அதுவும் இது ஒன்று தான். அதில் இன்னொரு விஷயம் இருக்குது, அந்த ஆயில் போட்டால் வளர்கிற மாதிரி ஒரு சிம்டம் உருவாகும். அது ஏன்னா மினாக்ஸ்னு ஒரு மெடிசன்ஸ் இருக்குது, இந்த ஆயிலில் மிக்ஸ் பண்ணிவிடுவாங்க.
ஓகே. ஓ, அது என்ன மினாக்சின்?
அது ஒரு மெடிசன்ஸ்.
ஓகே.
அந்த மெடிசன்ஸ் வந்து நீங்கள் ப்ராப்பராக ஒரு ஒரு டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணால் அதை யூஸ் பண்ணக்கூடாது. செஸ்ட் பெயின் வரலாம், அலர்ஜி வரலாம், பார்வை மங்கலாம், பல கோணங்கள் இருக்குது இதில்.
ஓ ம்
ஸ்கின்னு வந்து டேமேஜ் ஆகலாம், ரைட்டுங்களா?
ஓகே.
அது வந்து நீங்கள் அதை ஒரு ப்ராப்பராக பார்த்துட்டு பண்ணால் அது யாரும் நாங்கள் ரெஃபர் பண்ணுறதில்ல மெடிசன்ஸ். ஆனால் இதை வந்து இந்த ஆயில் கம்பெனிலாம் அதை வாங்கி அதில் மிக்ஸ் பண்ணிவிடுவாங்க.
ஓ
அதை மிக்ஸ் பண்ணுறதுனால அது ரியாக்ட் பண்ணும், ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும் தலைக்கு. அது நல்லதுன்னு நினைக்க வேண்டாம். இந்த ஆயில்னால என்னன்னா ஸ்கின்னை டேமேஜ் பண்ணி டேமேஜ் பண்ணி ஒரு கட்டத்தில் அந்த ஆயிலை போட்டாலும் கொட்ட ஆரம்பிச்சிடும் அதிகமாக. ஆரம்பத்தில் ஒரு வளராது எதுவுமே, அப்படி ஒரு ரஃபாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். எப்படி சரக்கு அடிச்சா நம்ம ஒரு பத்து ஆளுக்கு சம்முன்ற மாதிரி ஆகுதுல்ல, அந்த ஃபீல் தான் இருக்கும்.
ஓகே.
இது வரைக்கும் யாரும் க்யூர் பண்ணாது. அதை நான் அவங்க யூஸ் பண்ணிவிடுவாங்க. அப்படியே அதை யூஸ் பண்ணி சரியாகும்னு நினச்சேன்னா கூட டாக்டர் தான் ரெஃபர் பண்ணணும் உங்களுக்கு, ரைட்டுங்களா?
ம் கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
ஏன்னா அதுக்கு படிச்சிருக்காங்க. அது எத்தனை டோஸ், எவ்வளோ, எத்தனை எம்எல் கொடுக்கலாம், எத்தனை எம்எல் போடலாம், அதோட பவர் என்ன, என்ன விஷயம், ஃபைவ் எம் ஃபைவ் எம்ஜி போடலாமா, டென் எம்ஜி போடலாமா, டுவெண்ட்டி எவ்வளோ இருக்குன்றத ஒரு லீகல் டாக்டர் கன்சல்ட் பண்ணாத நீங்கள் பண்ணக்கூடாது.
ம் ம் ம்
அதனால் இதை வெளியே வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அதனால் இந்த ஆயில் பக்கம் போகாதீங்க தயவுசெய்து, ரைட்டுங்களா?
கரெக்ட்.
ஆயில் பக்கம் போகாதீங்க, அது ரிசல்ட்டு கிடைக்காது, வேஸ்ட், ரைட்டுங்களா?
ம் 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 ம்
இந்த நீங்கள் இதில் சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது பிளாஸ்மா ட்ரீட்மெண்ட்டில்.
ஓகே.
தைரியமாக பிஆர்பி ஹெச்எஃப்சி என்கிட்ட இல்லை, எங்கே வேணால் இதை பண்ணிக்கலாம் நீங்கள்.
ஸோ ஃபைனலி எல்லாமே தெளிவாக கேட்டிருப்பீங்க. இந்த அளவுக்கு இவங்க வந்து ப்ராப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் நேரில் ஒரு நாள் Location ட்ராப் பண்ணி விட்டுறோம். அது போக பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் டிஸ்கவுண்ட் போயிட்டுருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. வெளியே காசு கொடுத்து ஏமாந்துட வேண்டாம். என்ன ஏதுன்னு தெளிவாக வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் சந்திக்கிறேன். Bye bye friends.